ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இத்தனை நாள் நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து வீடியோ பேசி தானே கொன்னேன் இல்லையா? இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் வந்து உங்கள் எல்லாரையும் பாடி கொள்ளலான்னு இருக்கேங்க. சரியா? இந்த இன்ஸ்பிரேஷன் யாருக்கிட்ட இருந்து வந்ததுன்னு கேட்டுக்கோங்களேன். நம்மளுடைய முதலமைச்சர் இருக்காங்க இல்லையா, ஸ்டாலின் ஐயா, அவர்கள்ட்ட இருந்து தான் இந்த வைப்பை நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா அவர் இப்போ ஒரு நிகழ்ச்சியில் வந்து வைப் வித் எம்கேஎஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் பாட்டு பாடி அப்படியே எல்லாரையும் ஆர்வம் ஊட்டியிருக்காருங்க. அவர் தான் எனக்கு வந்து ரோல் மாடல் ஆயிட்டாரு. அதனால இனிமேல் வீடியோ போடுறப்பெல்லாம் நான் இந்த மாதிரி உங்கள் எல்லாரையும் வைப் வித் Porkodi Talks அந்த மாதிரி வந்துட்டு போடலான் இருக்கேன். சரியா? இப்போ வந்து அவர் பாடின பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு பார்த்துக்கோங்க. செமையாக பாடுறாருல்ல, சூப்பர் சிங்கர்லாம் வந்து ஜட்ஜாக அவரை கூப்பிடலான்னு எனக்கு ரொம்ப இதாயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. என்னம்மா வைப் பண்ணுறாருப்பா அவர், அப்படியே நைன்டீன் தேர்ட்டிஸ் காலகட்டத்துக்கு கொண்டுட்டு போயிட்டார். அப்போல்லாம் என்ஜாய் பண்ண முடியாது, இப்போ என்ஜாய் பண்ணுறாரு நம்ம ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. என்ன பாட்டுன்னு கேளுங்களேன். நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்க அந்த பாட்டு. நான் பாடினது கொஞ்சம் மோசமா இருந்திருக்கும், அவர் பாடினது கேளுங்க.
காயும் நிலா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலா பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை.
ஸ்டாலின் தான் வந்தாரு.
ஸோ நல்லா இருந்தது இல்லை, செம்மையாக பாடியிருந்தார் பார்த்துக்கோங்களேன். இதை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, சூப்பராக இருந்தது இந்த பாட்டு. இது வந்து ரொம்ப முட்டு கொடுக்குற மாதிரி இருக்குல்ல? அப்படிலாம் கிடையாது. ஒரு நல்ல விஷயம் பாடினாங்கன்னா பாருங்க எப்படி வந்து நம்ம ஐயா வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து எவ்வளோ நாட்டில் வந்து பிரச்சனையே இல்லாமல் எந்த எல்லாமே ஸ்மூத்தாக நடந்துட்டு இருக்கு. அதனால வைப் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது அவருக்கு. அதனால வந்து அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. இதில் என்ன தப்பு இருக்குது? இதில் வந்து உங்களுக்குலாம் என்ன அப்படி ஒரு கெட்ட எண்ணம் தெரியாம தான் கேட்குறேன். ஏன் அவர் மனிதர் இல்லையா? அவரும் நம்மளை மாதிரி மனிதர் தான். அப்படி இருக்கிறப்ப அவர் வைப் பண்ணக்கூடாதா? ஆ உடனே வந்து எல்லாரும் கேட்குறீங்க, என்னவோ வந்து வந்துடுறீங்க எல்லாரும் சண்டைக்கு அவர்கிட்ட. ஆசிரியர்கள்லாம் வந்து அங்கே ஊதியம் கேட்டு போராடுறாங்க, துப்புரவு பணியாளர்கள்லாம் போராடுறாங்க, நாட்டில் அங்கங்கே பிரச்சனை இருக்குது, கிட்னியை திருடிக்கிட்டு போறாங்க, அதெல்லாம் கேட்காம அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் போராட்ட களத்தில் இருக்கிறாங்க. அவங்க யாருப்பா, நர்ஸெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் மருத்துவ பணியாளர்கள்லாம் போராடுறாங்க ஊதியம் கேட்டு. அப்புறம் வந்து கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ் எல்லாம் வந்துட்டு ஓய்வூதிய திட்டத்தை வந்து கேட்டு எல்லாரும் போராட்டமாக இருக்குது. தமிழ்நாடே போராட்ட களத்தில் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் கண்டுக்காம அந்த வழியாகவே போய்கிட்டு வராங்க. அந்த வழியாகவே எல்லாமே அவங்க போராட்ட களத்தில் பண்ணுற இடத்துல இருந்து தான் எல்லாமே போகிறாங்க. அப்போல்லாம் தெரிய மாட்டேங்குது. நாட்டில் அவளை கற்பழிப்பு நடக்குது, நாட்டில் அவளை கொள்ளை நடக்குது, நாட்டில் அவளை கொலை நடக்குது. அதெல்லாம் வந்து தெரியலை. இந்த மாதிரி வந்து வைப் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க நம்ம முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் சொல்றீங்கல்ல, உங்களுக்குலாம் மனசாட்சி இருக்குதா? தமிழ்நாடு எவ்வளோ அழகா இருக்குது, சுத்தபத்தமாக இருக்குது, அப்படியே க்ளீன், கரப்ஷன்ல எல்லாம் க்ளீன் ஸ்டேட்டாக இருக்குது. அப்படியே மக்கள் மக்களுடைய சேவைகள்ல முதலிடத்துல தமிழ்நாடு தாங்க இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் வந்து ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருக்காரு நம்ம சூப்பர் சிங்கர் பிரியங்காவோட, பிரியங்கா அப்புறம் மற்ற எல்லாரோடையும் நேரம் இருக்குது பாருங்க வைப் பண்ணுறதுக்கெல்லாம். நீங்கள் என்னவோ சொல்கிறீங்க, நாங்கள் அங்கங்கே ஆள் எல்லாத்துக்கும் ஃபிட் பண்ணிட்டு எந்த பிரச்சனையுமே தமிழ்நாட்டில் இல்லை தெரியுங்களா? அப்படி வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வைப் பண்ண வந்திருக்கோம். உடனே எங்கள் முதலமைச்சரை சொல்ல வந்துடுவீங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நாங்கள் ஜிடிபிலெல்லாம் செகண்ட் பிளேஸில் இருக்கோம் தெரியும்ல, இந்தியாவிலேயே எல்லாத்துலேயும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. அப்படி இருக்கப்ப நாங்கள் வைப் பண்ணால் என்ன தப்பு? ஆ ஆமாம், சரி, கள்ளச்சாராயத்தில் முதல் இடத்துல இருக்கோம், கற்பழிப்பில் முதல் இடத்துல இருக்கிறோம், அப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்துட்டு எல்லாமே வந்து டெக்கால்ட்டி கொடுக்குறதுல முதல் இடத்துல இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து கரப்ஷனில் முதல் இடத்துல இருக்கிறோம், கிட்னி திருட்டுல முதல் இடத்துல இருக்கிறோம். அப்புறம் வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேவை செய்கிறோம்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்களுக்கே ஆப்பு வைக்கிறதுல முதல் இடத்துல இருக்கிறோம். அப்புறம் வந்து கஞ்சால முதல் இடத்துல இருக்கிறோம், மலையெல்லாம் கொள்ளையடிக்கிறதுல முதல் இடத்துல இருக்கிறோம், மரங்களை வெட்டுறதுல முதல் இடத்துல இருக்கிறோம், அப்புறம் வந்து தண்ணி திருடுறதா அதுல முதல் இடத்துல இருக்கிறோம், ஆத்து மணல் திருடுறதா அதுல முதல் முதல் இடத்துல இருக்கிறோம். எல்லாத்தையும் நாங்க தான் ஃபர்ஸ்ட், எல்லாம் பக்காவா பண்ணி வச்சுட்டு நாங்க வை பண்றோம் தெரியும்ல. யாருக்கிட்ட கல் மறந்துட்டேன் இது சொல்ல, கல்வியில வந்து நாங்க தான் ஃபர்ஸ்ட் தெரியும்ல. ஆ எங்க முதலமைச்சர் வை பண்ணுவாரு, என்ன இப்போ உங்களுக்குலாம் பிரச்சனை? ஆ உங்களோட காசை வச்சுக்கிட்டா வை பண்றாரு. இது என்ன அவர் சொந்தமா அவங்க அப்பா சம்பாரிச்ச காசு, அவர் உழைச்சி சம்பாரிச்ச காசு, அவங்க பசங்கள்லாம் எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் உழைச்சி நைட்டு பகல் தூங்காம சம்பாரிச்ச காசு அவர் வை பண்றாரு. உங்களுக்கு என்னப்பா வந்துச்சு? ஆ பேசாம கடங்க எல்லாரும். ஆ அதனால நல்லா ஜாலியாக இருந்ததில்ல. இப்படிதான் இருக்கணும் எல்லாருமே. ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு படம் எடுங்க எல்லாரும். அதெல்லாம் யாரும் செய்கிறது கிடையாது. இந்த முதல்வன் படம்னு ஒன்று வந்துச்சு. ஆமாம், சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அந்த படம். அதை நினச்சி நான் இப்போ ரொம்ப வருத்தப்படுறேன். அதில் ஒரு சீன் வரும், என்ன சீன் தெரியுமா? அர்ஜுன் வந்துட்டு சொல்லுவார் முதலமைச்சராகி வர்றப்ப, முதலமைச்சர் ஆனோன்னே மணிவண்ணன் சொல்லுவார், எல்லாரும் இன்ட்ரடக்ஷன் கொடுப்பார், அறிமுகப்படுத்துவார். அப்போ வந்து அறிமுகப்படுத்துறதுக்குலாம் நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நமக்கு வேலைகள் இருக்குது, மக்கள் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவார். இதெல்லாம் என்ன படம் எடுத்து இப்படிலாம் சொல்கிறீங்க? இங்கே கற்றுக்கங்க. என்ன மக்கள் பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு வைப் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் எல்லா விஷயமுமே, சரியா? எங்கள் காமராஜர் ஐயாலாம் இருந்தார், அவரெல்லாம் நினச்சி எனக்கு இப்போ கவலையாக இருக்குது. அவரெல்லாம் அழகாக வைப் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம்ல. இந்த பாலா போன மக்களுக்காக போராடணுமா? இப்படியெல்லாம் நாட்டில் வந்து எல்லாரும் வைப் பண்ணுறாங்க. அவர் நாட்டுக்காக அவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காரு. அவர் ஒரு வைப் பண்ணியிருந்தா நான்லாம் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷப்பட்டிருப்பேன். எங்கள் ஐயாவோட சேர்ந்து நானும் வைப் பண்ணியிருப்பேன், சரியா? போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரோட சேர்ந்து, அவரோட கொள்ளு பேத்தியாக இருப்பேன் நான், நானும் சேர்ந்து வைப் பண்ணியிருப்பேன். இல்லைன்னா வந்து புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி காணும் மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பேன் எங்கள் ஐயாவோட. என்ன பண்ணுறது, அந்த மனிதருக்கு வந்து வைப் பண்ணலாம் தெரியலங்க இந்த மாதிரி எல்லாம். அவர் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு கூட அவர் கூட இருந்தவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஐயா ஐயா காமராசர் ஐயா இங்கே வாங்க, நம்ம கட்சி நம்ம ஆட்சியில் இப்படிலாம் நம்ம செஞ்சோன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விளம்பரப்படுத்துவோமா அதுக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு வந்துட்டு எவ்வளோ காசாகும் நீ சொல்லு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அதை பண்ணுவோமா வேண்டாமான்னு நான் சொல்கிறேன் அப்படின்னோடனே அப்போதைக்கு ஒரு லட்சமா என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல, ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ சொன்னோன்னே, அட அட என்னடா இப்படி சொல்லிவிட்ட, இந்த காசை வச்சு நான் ரெண்டு பள்ளிக்கூடம் கட்டி போடுவேன், பிள்ளைகளை படிக்க வச்சிருவேன், இதில் போயிட்டு விளம்பரப்படுத்துறிய, போவோம் விளம்பரமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அவர் வைப் பண்ணியிருக்கணும். எங்கள் ஐயா திருப்பி பிறந்து வரணும், நான்லாம் அவரோட வந்து வைப் பண்ணிட்டு என்ன பாட்டு பாடுவேன் தெரியுங்களா? அது என்ன பாட்டு? Why this கொலவெறி கொலவெறிடா அப்படிங்கிற பாட்டு எங்கள் ஐயாவோட சேர்ந்து நான் பாடணும்னு இருக்கேங்க. அப்புறம் வந்து இது வந்து நான் பாட கிடையாது, இப்போ ஒரு பாட்டு பாட போகிறேன், சரியா? நிறைய பேர் வந்து மக்கள் வந்து சொல்கிறது தான் இந்த பாட்டு பாட போகிறேன். ஒரு பாட்டு இருக்குது, மெட்டு பாட்டா, அந்த பாட்டு ஒன்று இருக்குது, கேளுங்களேன். டிஎம்கே இருக்கின்ற இடத்தில் நிம்மதி இல்லை, உங்கள் பாட்டை கேட்க எங்களுக்கு இதயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வைப் பண்ணுறாங்க இந்த பாட்டை வச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல இது பயங்கரமாக ஹிட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, பாய்.